செம்மணி விவகாரத்தை எதிர்கொள்ள தயார், ஜெனீவாவில் கேள்வி வந்தாலும் பதிலளிப்போம் நீதியமைச்சர் ஹர்ஷன என்பதான செய்தியாகவே இந்த தகவல் இவ்வாறு அமைந்திருக்கிறது. தமிழன் பத்திரிகையிலிருந்து இந்த செய்தியை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இது தொடர்பில் அவர் வெளியிட்டிருக்கிற கருத்தில் மிக முக்கியமான விடயங்கள் கூறப்படுகின்றன. செப்டம்பரில் இடம்பெறவுள்ள அறுபதாவது ஜெனீவா கூட்டத்தொடரில் ஏதாவது கேள்விகள் எழுப்பப்பட்டால் அவற்றுக்கு பதிலளிக்க வேண்டும். அதற்கு பதிலளிப்பதற்கு எங்களிடம் வேண்டிய அளவு பதில் இருக்கிறது. அதனை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். அரசாங்கம் என்ற அடிப்படையில் நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் மூடி மறைக்கவில்லை. சகல விடயங்களையும் தெளிவாக ஆவணப்படுத்தி மக்களுக்கு தெரியப்படுத்துவோம் என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தமிழன் பத்திரிகை அளித்த பேட்டியில் இவ்வாறு கூறியிருப்பதாகவே இந்த செய்தியில் இவ்வாறு கூறப்படுகிறது. எனவே இலங்கைக்கு விஜயம் செய்த வால்கர் டர்க் அவரின் நிலைப்பாடுகளை எங்களுக்கு கூறவில்லை. பல்வேறு கேள்விகளை எழுப்பி எங்களிடம் தகவல்களை பெற்றுக்கொண்டார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு மாற்றீடாக என்ன திட்டமிட்டுள்ளது, நிகழ்நிலை காப்பு சட்டத்துக்கு மாற்றீடாக இவ்வாறான விடயங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன போன்ற விடயங்களை கேட்டறிந்து கொண்டார். அரசாங்கம் என்ற அடிப்படையில் தொடர்பில் நாங்கள் எடுத்துள்ள நடவடிக்கைகளை அவருக்கு தெளிவுபடுத்தியிருந்தோம். அதன் அடிப்படையிலே அவரின் இறுதி அறிவிப்பையும் வெளிப்படுத்தியிருந்தார். அதற்கப்பால் அவர் தனிப்பட்ட ரீதியில் அவரின் நிலைப்பாடுகள் எதனையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளுதல், நிகழ்நிலை காப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டுவதல் போன்ற விடயங்களையே அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி இருந்தார் என்பதாக அமைச்சர் ஹர்ஷன இவ்வாறு பதிலளித்திருக்கிறார்.